அன்பானவர்களே, மறுபடியுமாக உங்கள் மத்தியிலே வருவதற்கு கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்புக்காக நன்றி. இந்த நாளினுடைய தலைப்பு கிறிஸ்துமஸ் டுவெண்ட்டி ஃபைவ். உங்கள் இருதயத்திலே கசப்பான வைராக்கியத்தையும் விரோதத்தையும் வைத்தீர்களானால் அப்படின்னு சொல்லி யாக்கோபு மூணு பதினாலு சொல்லுகிறது. கிறிஸ்துமஸ் என்பது கிறிஸ்து என் இருதயத்தில் வந்ததுக்கு அடையாளமே ஆகும். அதாவது மற்ற பண்டிகையைப் போல அல்ல, கிறிஸ்து என் இருதயத்தில் இருந்து செயல்படுவானால் பிறரை குறித்து வெறுப்போ கசப்போ வைராக்கியமோ இல்லாமல் இருக்கும். ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு சகோதரி திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் பல திருவிருந்துகளை அட்டன் பண்ணியும் தன் கணவனை குறித்த ஒரு கசப்பான சம்பவங்களை கூறியது மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய காரியமாகும். கடந்த வருடங்களில் என் மீது ஒரு கசப்பும் வெறுப்பும் உள்ள ஒரு ஊழியர் தன்னுடைய காரியங்களை, கசப்பான காரியங்களை எங்கள் வாழ்க்கையில் நடந்த நானும் அவரும் பழகிய போது அவரை பல தடவை நான் பார்த்த பின்பும் கூட அவர் சரி செய்யாமல் இருந்தது மிகவும் கசத்துக்குரிய ஒரு காரியமாகும். அன்பானவர்களே, இருதயத்தை சுத்தம் செய்து கிறிஸ்துமஸுக்குள் செல்வோம். கிறிஸ்து எதிர்பார்க்கிற கிறிஸ்துமஸை வாழ்க்கை அனுபவமாக்குவோம். சிந்தியுங்கள், செயல்படுங்கள். புதிய கிறிஸ்துமஸை கொண்டாட கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நடத்துவாராக.